இன்னைக்கு ஒரு minivlog தான் பார்க்க போகிறோம். ஸ்டென்சில்ஸை யூஸ் பண்ணி எப்பயும் போல ஒரு குட்டியாக கோலம் போட்டாச்சு. அப்புறமா வந்து மாவு பொங்கி வந்துச்சான்னு பார்த்தேன், நல்லா பொங்கி வந்துச்சு. நிறைய பேத்துக்கு மாவு பொங்கி வந்தாவே புளிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நல்லா பார்க்கவே கேவலமாக இருக்கணும், ஸ்மெல்லும் கேவலமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக பொங்கி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இட்லி போட்டோம் அப்படின்னா நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நைன்டிஸ்ல எல்லாம் மஞ்சள் பை தூக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு என் பொண்ணு வந்து மஞ்சள் பை தூக்கிட்டு நான் ஸ்கூலுக்கு போவேனாலே போவேன்னு அடம் பிடிச்சி மஞ்சள் பை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி போ நீ ஆசைப்படுறேன்னு அப்புறம் விட்டாச்சு. அதுக்கப்புறமா சென்னையில் வந்து ஒரு வாரமாக நல்லா மழை, அதனால் ரெயின் கோட்டை வந்து மடிச்சு உள்ளவே வைக்கல. இப்போ வெயில் அடிக்கவும் நல்லா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதை நல்லா மடிச்சு உள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ண வச்சுட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஹாஃப் டே தான் ஸ்கூலாக இருந்துச்சு. அதனால வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. நீங்கள் எத்தனை பேர் வந்து வெண்டைக்காய் பொரியலில் வந்து இட்லி பொடி போட்டு சாப்பிடுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் வந்து இட்லி பொடி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஈவினிங் போய் என் ஹஸ்பண்டை வந்து பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து சரியான ஃபன் பண்ணிட்டாங்க. என் ஹஸ்பண்டை வச்சு ரெண்டு பிள்ளைகளும் வச்சு செஞ்சுட்டாங்க.